AstroTV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான், மூன்றாம் இடத்திலே ராகு, ஐந்தாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், கேது, அதே போல் பத்தாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் பதினாலாம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க, சனி பகவான் இரண்டாம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு சிலருக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுப்பார். பொதுவாக சனி பாதத்தில் இருக்கும்போது பாருங்க, கால் பாதங்களை வலிக்கும் ஒரு சிலருக்கு, இடுப்பு வலி ஏற்படும் ஒரு சிலருக்கு. ஏன் அப்படின்னா சனி வயிற்று பகுதியிலிருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்துட்டே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு சனியினுடைய தொல்லை முழுவதுமாக நீங்கிவிடும். மகர ராசிக்காரர்களுக்கு அதுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன் அப்படின்னா சனி மூன்றாம் இடத்துல அமர போறாருங்க. நல்ல வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு தற்போது ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் குரு அஞ்சாம் இடத்துல இருப்பார். நீண்ட காலம் திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும். வெளிநாடு போக முடியாதவங்களாம் வெளிநாடு போகலாம். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குரு ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஏன்னா குரு பகவான் தனக்கே ஒரு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு ஐந்தாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருப்பதனால மழை போல வந்தாலும் பனி போல நீங்கும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பார்வைப்படுவது. அதே போல செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பார். பொதுவாக செவ்வாய்க்கும் ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நம்ம ஒரு முயற்சி பண்ணோம்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும். அதே போல் மனசில் ஒரு புது தைரியத்தை கொடுக்கும் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது, அது ஒரு சிறப்புங்க. ஆனால் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். எதையாவது பெருசாக முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து போடணும், அவ்வளோதான். மற்றபடி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் பாருங்க, பத்தாம் இடத்துல இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் அக்டோபர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு. ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மட்டும்தாங்க முதல் தர யோகாதிபதி.
சுக்கிரன் தான் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. சுக்கிரன் தான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதிங்கிறதுனால பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்குரியவர். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார் அக்டோபர் பதினாலாம் தேதி வரையும். அப்போ சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆகாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் செய்யலாம். எங்கேயாவது டூர் போகணும்னா போகலாம். பத்தாம் இடத்துல வந்து சுபகரங்கள் இருக்கும் பொழுது. அதே போல் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தெரியக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பத்தாம் இடம் வலுக்கும் பொழுது உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது. அது ஒரு சிறப்பு. அதே போல் சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு வராரு. அக்டோபர் பதினாலு தேதி பிறகு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை நேரடியாக குரு பார்ப்பார். ஐந்தாம் அதிபதியை குரு பார்க்கறதுனால பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒரு பதினாலு தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதியை குரு நேரடியாக பார்க்குறார். அப்போ பிள்ளைகளுக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். அதே போல் பிள்ளைகள் வழியில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும். அதே போல் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஐந்தாம் அதிபதியை குரு பார்க்கறதுனால பூர்வீ சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது பலிக்கும். எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது நடக்கும். அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதியை குரு பார்க்குறாரு. வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். அப்போ இந்த ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்திற்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்போ அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். உங்களுடைய ஆசைகள் முக்கியமாக பூர்த்தியாகும். நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், அதை குரு பகவான் நேரடியாக பார்க்குறாரு. அப்போ மனசில் ஒரு சந்தோஷம், மனசில் ஒரு நிம்மதி உங்களுக்கு இருக்குங்க அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்க, புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். புதனுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பு தான். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம். அதே பாருங்க, அக்டோபர் ஆறு தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல புதன் அமர இருக்கிறார். புதனுக்கு பத்தாம் இடம் ஒரு வலுவான இடம். ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு அவரும் ஒரு யோகாதிபதி தான், அவர் பாக்கியாதிபதி. அவர் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அக்டோபர் ஆறு தேதிக்கு பிறகு புதன் பத்தாம் இடத்துல அமர்வது பாருங்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து பாக்கியாதிபதி, அதிர்ஷ்டத்துக்குடையவர், தொழில் ஸ்தானத்தில் அமர்றார். அப்போ அக்டோபர் ஆறு தேதிக்கு பிறகு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதே போல் பத்தாம் இடத்துல புதன் அமர்வது கம்ப்யூட்டர் தொழில் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் தொழில் பண்ணக்கூடியவங்க, அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எப்படின்னா அக்டோபர் ஒரு ஆறு தேதிக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும் மகர ராசிக்காரர்களுக்கு. பத்தாம் இடத்துல புதன், பதினோராம் இடத்துல சுக்கிரன் அந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போதெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தென்படும். இந்த மாதம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை காண முடியும்.
அப்போ சுக்கிரன் புதன் இந்த மாதம் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் பத்தாம் இடத்துல சூரியன் நீச்சமாக அமர இருக்கிறார். அதுவும் பாருங்க உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி எட்டாம் அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல நீச்சமாகிறார். அப்போ திடீர் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்தில் ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சூரியன் பத்தாம் இடத்துல இருப்பதும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் புதன் இவருடைய சஞ்சாரம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். சொந்த தொழில் வியாபாரம்லாம் இந்த மாதம் பிச்சு உதறுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ராகு பாருங்க மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ராகு பகவானுக்கு மூன்றாம் இடம் சிறப்பான இடம் தான். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் மனசுல ஒரு தைரியங்கிறது இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. இதுக்கு முன்னால் பார்க்காத சில தைரியத்தை பார்க்க முடியும். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். அதே போல் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த காரியம் வெற்றியில் முடியும். ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்க, போட்டித் தேர்வுலாம் ஜெயிக்க முடியும். மகர ராசிக்காரர்கள் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். அடுத்ததும் பாருங்க உங்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார், அதுவும் சிறப்பு தான். அப்போ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அடுத்தது சனி பகவான் ரெண்டரை வருஷம் மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும், கமிஷன் துறையில் ஜெயிக்க முடியும், அதே போல் வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும். மகர ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருப்பதனால வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு, அக்டோபர் பதினொன்று, பன்னெண்டு, அக்டோபர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, அதே போல் அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.